இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. பழனியில் மறைந்து கிடந்த நிர்விகற்ப ஜீவசமாதி.
5000 சிவன் கோயிலுக்கு சமமான இடம்.
பட்டணம் மாரிமுத்து சாமிகளுக்கும் முருகனுக்கும் உள்ள ஒற்றுமை ரகசியம். ஜீவாமிர்தம் வெளிக்கொணர்ந்த இன்னொரு மகானின் கதை.
ஜீவாமிர்தம் புக்கு வந்து நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏதாச்சும் எனக்கு வந்து ஒரு படிக்கிற பாக்கியம் கிடச்சிது. மற்ற புக்குகளுக்கும் இதுக்கும் நிறையா வித்தியாசம்னா, அதை வந்து பொய்யை உண்மை மாதிரி சொல்லுவாங்க. உண்மையை இவர் வந்து உண்மையை உண்மையாகவே சொல்லிடுவார். அந்த அந்த எந்த இடைச்செருகெல்லாம் இருக்காது.
பட்டணசாமி சொன்ன வாக்கு பொய்யாகுமோ?
இன்று எத்தனையோ ஜீவ ஆலயங்கள் நல்ல முறையில் இருந்தாலும் சில ஜீவ ஆலயங்கள் மட்டும் பராமரிப்பின்றி கிடப்பதை காண முடியும். அந்த ஆலயங்களை புனரமைத்துக் கட்டுவதற்கு பணம் இல்லையா என பலர் கேட்கலாம். உண்மையைச் சொல்ல வேண்டும் எனில் அந்த ஆலயங்களை கட்டுவதற்கு சித்தர்கள் மற்றும் மகான்களின் உத்தரவு கிடைக்கவில்லை என்பதுதான் இதன் பின்னால் இருக்கும் உண்மை. பழனி RTO அருகே இருக்கும் சின்னம்மாள் ஜீவ ஆலய வளாகத்தில் சடைச்சாமிகள் இப்படித்தான் கவனிப்பாரின்றி நீண்ட நாட்களாக இருந்தார். ஜீவ அமிர்தம் ஆசிரியர் கோ திருமுருகன் அவர்கள் ஒரு நாள் அங்கு சென்றபோது சடைச்சாமிகளை எடுத்துக் கட்டுவதற்கு உத்தரவு கிடைத்தது. இதைத் தொடர்ந்து சடைச்சாமிகளுக்கு அழகான ஆலயம் ஒன்று கடந்த வருடம் எழுப்பப்பட்டது. இன்று சடைச்சாமிகள் ஆலயமானது அன்பர்களின் விருப்பமான ஜீவசமாதிகளில் ஒன்றாக இருக்கிறது. இதேபோல கிண்டியில் இருக்கும் சாங்கு siddhar ஆலயமானது பல ஆண்டுகளாக முயற்சித்தும் கட்டுமானப் பணிகளை தொடங்க இயலவில்லை. இந்த நிலையில் ஆலய நிர்வாகிகள் ஒருமுறை ஆசிரியரை சந்தித்துப் பேசினர். அப்போது சாங்கு siddhar ஜீவாலயம் ஒரு நிர்விகற்ப ஜீவசமாதி என்ற ரகசியத்தை சில குறிப்புகளுடன் ஆசிரியர் அவர்கள் வெளிப்படுத்தினார். அது மட்டுமில்லாமல் உடனடியாக ஜீவாலய கற்பணியை துவங்கச் சொல்லி ரூபாய் 5 லட்சத்திற்கான காசோலையையும் சாங்கு siddhar ஜீவசமாதி நிர்வாகிகளிடம் வழங்கினார்.
jeevaamirtham இதழின் ஆசிரியர் சில வருடங்களுக்கு முன்னர் பழனியில் இருக்கும் பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஆலயத்திற்கும் சென்று தரிசனம் செய்திருக்கிறார். பழனியில் இருக்கும் ஜீவ சமாதிகளிலேயே மிகப் பெரியதாக இருந்தது பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் நிர்விகற்ப ஜீவசமாதி. இருந்தபோதும் பழனியிலே பலரும் இந்த ஜீவாலயத்தை அறிந்திருக்கவில்லை. இத்தகு சக்தி மிகுந்த ஜீவாலயத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன் என்ற கேள்வி அவருக்குள் எழுந்தது. அப்போதுதான் இங்கு வேறு ஒரு ரகசியம் இருப்பதையும் ஆசிரியர் திருமுருகன் உணர்ந்தார். ஆனால் எல்லாவற்றையும் வெளிப்படுத்த உத்தரவு வேண்டும். காலம் கனிந்து வந்தபோது அந்த ஆலயத்தின் சீரமைப்புப் பணிகளைச் செய்ய அவருக்கு சித்தர்களின் உத்தரவு கிடைத்தது. கடந்த பல பத்தாண்டுகளாக சீரமைக்க முடியாமல் கிடந்த பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவ ஆலயமானது ஜீவ அமிர்தம் அறக்கட்டளை சார்பில் புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. சீரமைக்கப்பட்ட பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவ ஆலய திறப்பு விழாவானது கடந்த ஜனவரி மாதம் 27ஆம் தேதி தைப்பூசமன்று மிகச் சிறப்பாக நடைபெற்றது. ஜீவாமிர்தம் அறக்கட்டளை சார்பில் சேதமான முன்மண்டபம் எடுத்துக் கட்டப்பட்டிருக்கிறது. இதேபோல ஆலயத்தின் வலதுபுறத்தில் மண்டபத்தின் மேல் பகுதியில் கட்டுமானம் சிதைந்து போயிருந்தது. அதுவும் சரி செய்யப்பட்டிருக்கிறது. ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்காக பெரிய அளவிலான தண்ணீர் தொட்டி கட்டப்பட்டு அதுவும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்றார் ஜீவசமாதியில் சேவை செய்து வரும் ராஜ்குமார் என்பவர்.
ஜீவாமிர்தம் புக்கு வந்து நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏதாச்சும் எனக்கு வந்து ஒரு படிக்கிற பாக்கியம் கிடச்சிது. அதை அந்த படிக்கும்போது நான் அந்த மற்ற புக்குகளுக்கும் இதுக்கும் நிறையா வித்தியாசம்னா, அதை வந்து பொய்யை உண்மை மாதிரி சொல்லுவாங்க. உண்மையை இவர் வந்து உண்மையை உண்மையாகவே சொல்லிடுவார். அந்த அந்த எந்த இடைச்செருகெல்லாம் இருக்காது. அதே மாதிரி ஐயாவை பார்க்க எனக்கு ரொம்ப ஆர்வம். ஐயா திருமுருகன் ஐயாவை பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. இது 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்புறம் இப்போ தேவஸ்தானத்தில் ஒரு 26 வருஷத்துக்கு அப்புறம் கும்பாபிஷேகம் நடந்துச்சுங்க பாயா. அப்போ வந்து அகத்தியர் இடும்பன் வந்து அகத்தியோட சிஷ்யர். ஆனால் அகத்தியருக்கு மட்டும் இத்தனை வருஷமாக எந்த உற்சவ முத்தியுமே இல்லை, ஒரு வழிபாடு இல்லை. ஆனால் இடும்பனுக்கு வந்து அகத்தியர் சீடா 6-3 தூதானா பாட்டே படிப்பாங்க. அப்படின்ற போது நாங்கள் பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது தேவஸ்தானத்தில் அகத்தியர் கொடுத்துட்டா வச்சுருவோன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு அது ஒரு ஒரு திகட்டலாகவே இருந்துச்சு. சரியாக அது ஒரு அட்வான்ஸ் கொடுத்தோடு செய்ய முடியாத நிலைமை இருந்துச்சு. அப்போ வந்து அண்ணனுடைய தொடர்பு எங்களுக்கு இயற்கையாகவே தானாக கிடைக்குது. அவராக வர்றார், ஒரு வாய்ப்பு எங்களுக்கு மாரிமுத்து சாமி எங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அப்போ எல்லாம் ஒன்று சேரும்போது அந்த ஐயா ஆயில் நட்சத்திரம், அவரும் அகத்தியரும் ஆயில் நட்சத்திரம். அப்போ வந்து ஜீவாமிர்தம் அண்ணன் திருமுருகன் அண்ணன் தான் அதுக்கு வந்து அட்வான்ஸ் போட்டு கொடுக்குறாரு அகத்தியருக்கு.
இன்றைக்கி அது திருவுருவமாகி இன்றைக்கி தேவஸ்தானத்தில் ஒப்படைச்சு அது கவர்மெண்ட்டில் பதிஞ்சிட்டாங்க. மாதம் மாதம் ஆயில்ய நட்சத்திர வழிபாடு இருக்குது. அந்த இதுவும் நான் உங்களுக்கு நான் அதை கொடுத்துருக்கேன்.
ஜீவாமிர்தம் இதழின் முயற்சியால் இடும்பன் கோவிலில் அகத்தியருக்கு ஆயில்ய நட்சத்திரத்தில் பூஜை நடக்கிறது என்பது வரலாறாக பதிந்துவிட்டது. இந்த சம்பவத்துக்குப் பிறகுதான் பட்டணம் மாரிமுத்து ஜீவசமாதி புனரமைப்பு பற்றி பேச்சு எழுந்திருக்கிறது. ஆனால் இங்கு யாராலும் திருப்பணிகளை செய்ய முடியவில்லை என்ற கருத்தை ராஜ்குமார் முன்வைத்திருக்கிறார்.
இத்தனை வருஷமாக அது திருப்பணி வந்து யாருமே அதை ஒரு கொண்டு வர முடியல. இப்போ ஐயா ஜீவாமிர்த ஐயா வந்ததுக்கப்புறம் தான் முழு திருப்பணியும் அது கரெக்டாக அது அமைஞ்சிருக்கு. நிறையா இப்போ அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் வர்றாங்க, நிறைய பேர் திருப்பணி பண்ணாங்க. அது ஒரு முழுமையாக கொண்டு வர முடியல. அது வந்து நம்ம கண்ணார பார்த்துருக்கோம். நான் வந்து 10 வருஷத்துலேயே பார்த்துருக்கேன். ஆனால் ஜீவாமிர்தம் திருமணம் வந்ததுக்கப்புறம் தான் அது ஒரு முழு வடிவமாகி அது ஒரு பூர்ணமாக அலங்காரமாகி இன்றைக்கி நம்ம கண்ணில் பார்க்குறோம். ஐயா இங்கே வந்து பார்க்கும்போது அது இப்படி ஐயாவுக்கு தோணிருக்கு தானே அவரே சொன்னார், இது அலங்காரம் பண்ண சொல்லி ஐயா உத்தரவு கொடுத்துருக்காருன்னு சொன்னார்.
யார் இந்த பட்டணம் மாரிமுத்து சாமிகள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சென்னை திருவொற்றியூர் எண்ணூர் விரைவுச் சாலையில் வாலை மஸ்தான் என்ற மகானின் ஜீவசமாதி இருக்கிறது. இந்த வாலை மஸ்தான் மகான் பல நூறு மகான்களை உலகிற்கு அடையாளம் காட்டியவர். அவர்களில் ஒருவர்தான் சேலம் தளவாய்ப்பட்டி சந்நியாச வரத நிர்வாண தேசிகர். இவரிடம் அடைக்கலம் புகுந்து ஞானம் பெற்றவர்தான் சின்னசாமி தாஸ் என்கிற பட்டணம் மாரிமுத்து சாமிகள். பட்டணம் மாரிமுத்து சாமிகள் சென்னையில் பிறந்தார் என்கிறார்கள். இளமையிலேயே துறவு பூண்டு ஊர் ஊராக சுற்றித் திரிந்தார். சேலத்திற்கு வந்த சாமிகள் தளவாய்ப்பட்டியில் இருந்த நிர்வாண தேசிக சாமிகளிடம் தீட்சை பெற்றிருக்கிறார். அந்த சமயத்தில் சாமிகள் கதாகாலட்சேபம் செய்து கொண்டிருந்தார். அதனைக் கண்ட நிர்வாண தேசிகர், உன் வாயிலிருந்து வார்த்தைகளானது மாறிபோலப் பொழிந்து முத்துகளாக உதிர்வதால் மாரிமுத்து என அழைக்கப்படுவாய் என ஆசிர்வதித்தார். குருவிடம் இருந்து அனைத்து யோக முறைகளையும் வித்தைகளையும் மாரிமுத்து சாமிகள் கற்றுக்கொண்டார். அது மட்டுமின்றி குருவின் ஆலோசனையின்படி 48 நாட்கள் விரதமிருந்து வாலை அன்னையான பாலாம்பிகையை நினைத்து தவமிருந்தார். இதையடுத்து பாலாம்பிகை குழந்தை உருவத்தில் பட்டணம் மாரிமுத்து சாமிகளுக்கு காட்சி கொடுத்தார். அன்னையை தரிசித்த பேரானந்தத்தில் இருந்த சாமிகள் வாலை ஜபமாலையை பாடினார். இந்த வாலை ஜபமாலையை ஓதி வழிபட்டு பலன் பெற்றவர்கள் ஏராளம். மூலமெனும் பிரணவத்தின் முடியோ உத்திரம் உத்தமியின் பாதமது ஒங்கும் தெற்கு சீலமதாய் கீழ்மேற்கு இடவலத்தின் புஜமாய் சிறந்த திரயக்ஷரத்தின் கேவல சாக்கிரமாய் மாவருளும் சொப்பனமும் வயங்கும் சுழுத்தியதாய் மயக்கமரும் துரிப வடிவாகி அவதீத வாலை குருநாயகியாள் வளரும் ஸ்ரீங்கார வட்டமுனை சார்ந்திடுவார் அற்புதராவாரே. அன்னையே, நின்னடியை பூசித்து இவ்வுலகம் அழியாது வாழ்ந்திடுகவும் அவனிதனில் சாரா சாமி யாவையும் செழித்திட அருள்மாறி பொழிந்திடுகவும், அன்னமோடு அரிகர அகரமொடு சிகரமும் அடியார் திருமடம் ஓங்கவும், ஆதுலர் சாலை முதல் 32 அன்பு துதி தெய்வ பக்தி முன்னமே சாதன சிரத்தையும் தீவிர மும்மூச்சு பெரியோர்களுடனே முயற்சியும் கருமி முதல் ஆருட அதிதிக்கு முடிபொருள் அளித்திடுகவும், பொன்னுலகமென்னவே அஷ்டலக்ஷ்மி பாக்கியம் பொருந்தவும், எமது மரபு போதமொடு வாழவே நீதி வாலாம்பிகை நின் புதல்வர்கட்கு அருள் புரிகுவாய். பேதமின்றி அன்பும் கருணையும் கொண்டு நடப்போர் இதனை படித்து வணங்கினால் வாழ்வில் வெற்றி நிச்சயம் பெறுவார்கள்.
சாமி வந்து வாலாம்பிகையுடைய உபாசகர். ஐயா வந்து வாலாம்பிகைகிட்ட வந்து அந்த உபதேசம் வாங்கி நேரடியாகவே அம்மா பேர்லேயே வாலாம்பிகை ஜெபமாலின்னு பாட்டு எழுதியிருக்காரு. அந்த ஓலைச்சுவடி புக்குமே இங்கே இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். ஐயா வந்து தேடி வர்றவங்ககிட்ட வந்து அவரை பார்த்துட்டாலே, பேசினால அவரை பார்த்துட்டாலே அவங்களுடைய பிரச்சனைகள் அவங்க போகிறதுக்குள்ளே தீந்துடும். அப்படிப்பட்ட வல்லமையும் இப்படி உடையவங்க. சாதாரண மக்களுக்கும் வந்து பெரிய விஷயத்த எளிமையாக அவங்களுக்கு புரியுற மாதிரி பண்ணுறவர்.
சாமிகள் தளவாய்ப்பட்டியில் நீண்ட காலம் தங்கியிருந்தார். ஒருமுறை மகேஸ்வர பூஜைக்காக பொருட்கள் வாங்க சென்றபோது எத்தாப்பூர் பார்ப்பன தெருவிற்குள்ளும் சென்றார். அப்போது சாமிகள் 4 வருணாசிரமத்தைப் பற்றி பேசினார். தீட்டு, சாதி மத பேதங்கள் அனைத்தும் பொய்யென்றும் மக்களுக்கு தீது விளைவிக்கும் என்றும் பேசினார். இதையடுத்து அங்கிருந்த பார்ப்பனர் அனைவரும் சாமிகளின் பேச்சைக் கேட்டு மனம் மாறினர். உடனே அந்த மக்கள் அனைவரையும் மாரிமுத்து சாமிகள் தனது குருவிடம் கொண்டு சேர்த்தார். சேலம் தளவாய்ப்பட்டியில் தனது குருவின் ஆணைக்கு இணங்க ஒரு கிணற்றை பெரிதாக வெட்டி அதனை குளமாக்கினார். இப்போது அந்த தெப்ப குளத்தில் தெப்ப உற்சவம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. சாமிகள் சில காலம் நிலைப்பாடி என்ற கிராமத்தில் தங்கியிருந்து அருளாசி வழங்கி வந்தார். அந்த சமயத்தில் அவரது குரு நிர்விகற்ப ஜீவசமாதியானார். அவருக்கு ஜீவசமாதி எழுப்பிய மாரிமுத்து சாமிகள் ஏற்கனவே குரு உத்தரவிட்டதுபடி பழனிக்கு வந்து சேர்ந்தார். சாமிகளுக்கு சேலம், கோவை மாவட்டங்களில் ஏராளமான பக்தர்கள் உருவானார்கள். நல்லொழுக்கம், காலம் தவறாமை, கடமை உணர்ச்சி, ஞானத்தின் மீதான நாட்டம் ஆகியவற்றை கைக்கொண்டு நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என வலியுறுத்தினார். தமிழகத்தில் எத்தனையோ தலங்கள் இருந்தாலும் பழனியை சாமிகளுக்கு ரொம்பவே பிடித்துப் போனது. இதையடுத்து சாமிகள் பழனியிலேயே தங்கி அன்பர்களுக்கு அருளாசி வழங்கி வந்தார். பட்டணம் மாரிமுத்து சாமிகள் சென்னை பட்டணத்தில் இருந்து வந்ததால் பட்டணம் மாரிமுத்து சாமிகள் என அழைக்கப்பட்டார். சாமிகளுக்கு ஏராளமான சீடர்கள் இருந்தார்கள். அவர்களில் வேலாயுத சாமிகள், முத்துசாமி சாமிகள் ஆகியோர் முக்கியமானவர்கள். மாரிமுத்து சாமிகள் வாலாம்பிகை உபாசகராக இருந்து வந்தார். பட்டணம் மாரிமுத்து சாமிகள் சாப நிவர்த்தி மந்திரம் ஒன்றையும் அருளியிருக்கிறார்.
ஓம் ரிஷி ஓம் சூரிய சாபம், சுக்ர சாபம், அகஸ்திய சாபம், நவகோடி siddhar சாபம், பிரம்ம சாபம், சகல சாபமும் சகல தோஷமும் சகல விஷமும் சகல வியாதியும் நசி நசி மசி மசி வசி வசி அசி அசி உசி உசி நங் மங் வங் சிங் ஸ்வாஹா. இதனை உச்சரித்தால் சகல துன்பங்களும் விலகி செல்வம் பெருகும் என்பது குறிப்பிடத்தக்கது. பட்டணம் மாரிமுத்து சாமிகளும் நிர்விகற்ப நிலைக்குச் சென்று ஜீவசமாதியானவர் என்று உலகிற்கு அறிவித்திருக்கிறார் ஜீவ அமிர்தம் ஆசிரியர் திருமுருகன். எத்தனையோ மகான்களுக்கு மத்தியில் சில குறிப்பிட்ட மகான்கள் மட்டுமே மிகச் சிறப்பான நிர்விகற்ப நிலைக்கு உயர்ந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சமாதியில் எத்தனையோ வகை இருக்குது, நிறையா சமாதி இருக்குது. அஷ்டாங்க யோகத்தில் 8வது தான் சமாதி. அந்த 8வது சமாதிக்கு மேலே வந்து சவில்ப சமாதின்னு சொல்லுவாங்க. அந்த சவில்ப சமாதினா நமக்கும் இறைவனுக்கும் அப்பயும் ஒரு பேதம் இருக்கும். நிர்வில்ப சமாதினா இறைவனுக்கும் அவங்களுக்கும் பேதமே இல்லாத சமாதி நிலை, எப்பொழுதுமே அழியாத தேகத்தோடு இந்த சமாதியிலே இருப்பாங்க. அதை வந்து நம்ம பல தடவை உணர்ந்திருக்கோம். சொன்னதை சொல்லபடி திடீர்னு ஆள் வருவாங்க, இங்கே வருவாங்க, எங்களுக்கு கனவுல சாமி வந்தார், எங்களுக்கு அவர் யாருன்னே தெரியாது, அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்தோம், அதை தேடி கண்டுபிடிச்சி வந்ததுக்கு சரியாயிருச்சு, சரியாகி வருவாங்க. அதாவது கனவுல வந்து வந்ததுக்கப்புறம் இல்லை, சரியாகி இங்கே வருவாங்க. அப்படி ஒரு ஆற்றல் நாங்கள் கண்ணார பார்த்துருக்கோம். நாங்கள் ஒரு 10 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்களும் ஐயாவுடைய நிலையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த உலகத்தில் தனது பணிகளை செவ்வனே செய்த பட்டணம் மாரிமுத்து சாமிகள் பழனியில் மலைக்கு அருகிலே மருத்துவ நகரில் இடத்தை வாங்கி அங்கேயே மடத்தை அமைத்து மக்களுக்கு பற்பல நன்மைகள் செய்து பலரின் கருமங்களை தீர்த்து 1934ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் நிர்விகற்ப ஜீவசமாதியானார். பின்னர் அவரது சீடர்கள் சாமிகளுக்கு ஜீவசமாதி ஆலயத்தையும் எழுப்பினார்கள். பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவசமாதி இருக்கும் வளாகத்தில் அவரோடு சேர்த்து மொத்தம் 6 மகான்கள் ஜீவ அடக்கமாகி இருக்கிறார்கள். இந்த மடத்தை பாதுகாத்து வந்த அருட்திரு முத்துசாமி சாமிகள், அருட்திரு வேலாயுத சாமிகள் ஆகியோருக்கும் இங்கு ஜீவசமாதி எழுப்பப்பட்டுள்ளது. மேலும் பழனி மானூர் சாமிகளின் சீடர் ராமசாமியின் ஜீவசமாதியும் இங்கு அமைந்துள்ளது. பழனியில் இருக்கும் முக்கியமான ஜீவசமாதிகளில் பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவசமாதியும் ஒன்று.
மிக சக்தி வாய்ந்த ஜீவசமாதியில் பட்டணம் மாரிசாமி ஜீவசமாதி முக்கியமான ஒன்று. அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த சாது ஐயா, பட்டணம் மாரிமுத்து ஐயா, சிவானந்தர் ஐயா, இவங்கெல்லாம் ஒரே இதில் வருவாங்க. மக்களுக்கு வந்து அந்த அறத்தொண்டும் வாழ்வியல் ஆன்மீக பணியும் அவங்க ஆரம்பிச்சு விட்ருக்காங்க. ஒரு ஜீவசமாதி என்பது 1000 சிவன் கோயிலுக்கு சமானம் அப்படின்னும் போது 5000 சிவன் கோயிலுக்கு சமமான இடம். இது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, வாசி யோகி சிவானந்த பரமஹம்சர் ஜெகஜோதி சுவாமி வந்து இந்த சாமியுடைய பக்கத்து இடத்துல தான் ஜீவசமாதி ஆகியிருக்கார். அப்படி ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடி அவருடைய சிஷ்யருக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறார். அடியேன் பட்டணம் மாரி சுவாமி ஜீவசமாதிக்கு அருகில் இருக்கிறோம். இங்கு சமாதியில் அனைவரும் சேமம், நாங்களும் சேமம், நீங்களும் சேமம் சொல்லி அவர் ஐயா லெட்டர் எழுதியிருக்காரு. அந்த லெட்டர் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இது வந்து கிடைக்காத அந்த விஷயம்லாம். அப்போ சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து அவர் வாக்கில் என்ன சொல்கிறாரோ அது சத்தியம்தான். சத்தியத்தை தான் அவங்க சொல்லுவாங்க மகான்களெல்லாம். சத்தியம் என்பது ஒன்று தான், அது அனைத்து ரோகங்களையும் அந்த இடத்துல இருந்தாலும் செயல்படுது.
பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவசமாதியில் கும்பகோணத்தைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி என்பவரை சந்தித்தோம். சித்தர்களின் வரலாற்றை உலகத்திற்கு கொண்டு செல்வதில் jeevaamirtham இதழுக்கும் Pranavam TV சேனலுக்கும் பெரும் பங்கு உண்டு என பாராட்டினார் தட்சிணாமூர்த்தி.
பட்டணம் ஐயாவை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் ஐயா பென்சிலால் சில இடங்களில் குறிப்பு எழுதி அந்தந்த வீட்டில் வைத்துவிட்டு வருவாராம் செல்லும்போது. அதில் 2 வீட்டில் இருக்கும்போது ஐயா போயிருக்கும்போது பட்டணசாமி சொன்ன வாக்கு பொய்யாகுமோ அப்படின்னு ஐயா எழுதியிருக்காங்க. அதை நூல் வெளியிடும்போது அந்த நூலில் நான் படித்தேன். பட்டணசாமி எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு 6 ஆண்டுகளாக தேடி தேடி பார்க்கும்போது நான் கும்பகோணத்திலிருந்து சென்னை திருவள்ளுவர் பேருந்தில் பயணம் செல்லும்போது அணக்கரை பிரிஜியில் பட்டணம் மாரித்து சாமிகள் திருவடியே சரணம்னு போட்டு ஒரு காரில் பார்த்தேன். இறங்கி ஓடி இந்த கார் டிரைவர்கிட்ட கேட்கறதுக்குள்ளே கார் பாஸ் ஆகிட்டு பட்டணசாமி இருக்காருங்கிறதுக்கு என்ன உதாரணம், அவருடைய ஆசீர்வாதம் எப்படி வெளியில் வருதுன்னா, நான் சென்னையில் வந்து இறங்குறேன். இறங்கிட்டு இதில் வாங்கும்போது அதில் பட்டணசாமியினுடைய விழாவை பற்றி அந்த விழா குறிப்பில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு உடனே விசாரித்து இந்த இடத்துல இருக்காருன்னு கண்டுபிடிச்சோம்.
பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவசமாதிக்கு வந்தால் மாற்றங்கள் ஏற்படுவது நிச்சயம் என்கிறார்கள். குறிப்பாக திருமணத் தடைகள் உடனடியாக விலகும் என கூறுகிறார் தட்சிணாமூர்த்தி.
இந்த இடத்திற்கு வர்றவங்க எல்லாருடைய வாழ்க்கையும் மாற்றங்கள் ஏற்படுகிறது, ஒரு நிம்மதி கிடைக்கிறது. முக்கியமாக திருமணத்தில் ப்ராப்ளம் உள்ளவர்கள் இங்கே வந்து வழிபட்டால் உடனடியாக திருமணம் நடக்கிறது என்பது கண்கண்ட உண்மை. இதில் நாங்கள் எல்லோரையும் அனுபவித்து என்ன நடக்குதுங்கிறதையும் நாங்கள் பார்த்துட்டோம். இன்றைக்கி பட்டணசாமி பழனியில் இப்படி இருக்காருன்னு உலகம் பூரா தெரிய வச்சது ஜீவாமிர்தமும் Pranavam டிவியும் தான். இதை வந்து எல்லோரும் வழிபட்டு மேன்மை அடைய வேண்டுமாய் மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஜீவாமிர்தம் மாத இதழோட ஐயா வந்து எனக்கு கால் பண்ணாங்க. நான் ஏற்கனவே ஐயாவுக்கு வந்து சடச்சித்தர்னு ஒரு மணிமண்டபம் கட்டி கொடுத்தேன். அதில் ஐயா பழக்கம் இருக்குது. ஐயா சித்தர்களோட இதோட அருளோட நல்ல நிறைய இது செஞ்சிட்டு திருப்பணிகள்லாம் நிறையா செஞ்சிட்ருக்காங்க இங்கே. ஐயா கூப்பிட்டோன்னையே நான் வந்து எடுத்துகிட்டு, ஐயா நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி பட்டணம் மாரிமுத்து சுவாமிகள் ஜீவ சமாதிக்கு வாங்க அப்படின்னாங்க. நேரடியாக இங்கே வந்தோடனே இந்த திருப்பணியை செய்யணும், செஞ்சிருங்க அப்படின்ட்டு அங்கே கிளம்பிட்டாங்கய்யா. அடுத்து நவம்பர் 23ஆம் தேதி ஐயா வந்து என்கிட்ட ஒரு தொகையை கொடுத்து நீங்கள் ஆரம்பிச்சிருங்க, நீங்கள் எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு. நாங்களும் ஆரம்பிச்சிட்டோங்கய்யா. பிளான் அனுப்பிச்சி விட்டேங்க. ஐயா ப்ரொசீட் பண்ணேன்னாங்க.
அது ஜீவசமாதியோட ஐயாவுக்கு எப்படி தொடர்பு என்னன்னு தெரியலைங்க. அவ்வளோ நாங்கள் வேலை செய்யும்போது என்னோடய ஆட்களும் ஒத்துழைப்பு, எல்லாரோட ஒத்துழைப்போடு வேலை செஞ்சோம். இடையில மழையும் வந்தது. செங்கல் பில்லரில் காங்கிரீட் வந்து தொங்கிட்டு இருந்துச்சுங்க. அந்த வந்து முறையாக இல்லாமல் ஒரு லெவல், டியூப் லெவல்னு சொல்லுவாங்க, அந்த லெவல் இல்லாமல் கிராஸாக தொங்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் இடித்து அப்புறப்படுத்திட்டோங்க. புதுசாகவே காலம் போஸ்ட்டு போட்டு வானம் தோண்டி போஸ்ட்டு போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பில்லர் போட்டு செஞ்சுருக்கோங்க. சொதையெல்லாம் அம்சம்லாம் ஜவஹர் சபதின்னு சொல்லி எனக்கு நண்பருங்க, அவர் தான் எங்களுக்கு எல்லாமே செய்வார். அவர் வந்து இந்த மாடலை வந்து கொடுத்தோடனே எனக்கு இதை பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன், பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே வந்தோடனே அவர் வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா முருகன் சிலையெல்லாம் வந்து தத்ரூபமாக பண்ணிட்டார். காளமாடு சிலையெல்லாம் ஒரே நாளில் பண்ணிட்டார் அவர். அதெல்லாம் வந்து பட்டணம் மாரிமுத்து சாமிகளும் ஜீவாமிர்தம் ஐயாவோட ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு இந்த அளவுக்கு செய்ய வச்சது.
பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் ஜீவ சமாதியில் 1998ஆம் ஆண்டு முதல் நிர்வாகியாக இருப்பவர் ராஜேந்திரன். அவரது கருத்துப்படி இங்கு புனரமைப்புப் பணிகள் செய்வது கடினம் என்றும் அதையும் மீறி ஜீவாமிர்தம் அறக்கட்டளை இப்பணிகளை செய்தது சாதனைதான் என்றார் அவர்.
சாமி எந்த ஒரு பெருமையையும் விரும்ப மாட்டார். அவருடைய பெருமையை கொண்டு செல்வது கடினம். நான் 25 ஆண்டுகளாக இக்கோயிலில் பணிபுரிகிறேன். எனக்குன்னு பழனியில் செல்வாக்குண்டு. நானும் பலதரப்பட்ட மக்களோட பழக்கப்பட்டவன். பலதரப்பட்ட மக்களையும் கோயிலுக்கு அழைத்து வந்திருக்கிறேன். இதுவரைக்கும் கோயில் பெரிய பெரிய ஈடுபாட்டோடு வளர்ந்தது கிடையாது. வந்தவர்கள் கோரிக்கை நிறைவேறும், அதில் உறுதியை அதை நான் கண்கூடாகவே பார்த்திருக்கிறேன். இந்த கோயில் காலையில் 8 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் பொறுத்து திறந்திருக்கும்.
யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதி எனும் 8 படிகளைக் கடந்தால் மட்டுமே நிர்விகற்ப நிலையை அடைய முடியும். மேற்கண்ட எட்டையும் இடைவிடாது பயிற்சி செய்து நிர்விகல்ப முறையில் சமாதியானவர்தான் பட்டணம் மாரிமுத்து சாமிகள். நிர்விகல்ப சமாதி நிலை வாய்த்தவர்களைச் சுற்றி எப்போதும் ஒளி இருந்து கொண்டே இருக்குமாம். பட்டணம் மாரிமுத்து சாமிகளும் ஒளியாய் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார். அவரை தரிசித்தால் பழனி முருகனை தரிசனம் செய்ததற்குச் சமம். ஏனென்றால் பழனி முருகனுக்கும் பட்டணம் மாரிமுத்து சாமிகளுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. பழனியில் இன்னொரு நவபாஷான முருகன் சிலை ஜீவ அமிர்தத்தால் வெளிப்பட வேண்டும் என்பது சித்தர்களின் கட்டளை. உலகமே இந்த நவபாஷான சிலையை தேடி அலைகிறது.
இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. GPay மூலம் செலுத்த 9176564723.